மகன் வந்திருக்கிறானா? கொண்டா ஜாதகத்தை கொண்டா.
கொடுங்க. ஜாதகம் வச்சுக்கிறீங்க.
கேட்டை நட்சத்திரம், விருச்சக ராசி.
ஆமாவா?
ஆமாம்.
ஆமாவா?
இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர், தேசம் விட்டு தேசம் போயிருப்பாங்க. திரும்பி அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க.
அப்படியாண்ணா?
போனாங்களா?
ஆமாவா?
போனீங்களா?
ஆமாவா?
போனாங்களா?
இந்த மகனுக்கு தத்தளிப்பான், தாமரை போல கண் கலங்கி நிற்பான். நல்ல வாழ்க்கை, நல்ல பொழப்பு, நல்ல இடத்துல பொழைக்க வேண்டியது பொழைக்க முடியாம பாதியில் நின்று பங்கத்துக்கு ஆளாகி பரதேசம் போற நிலைமை. வாழ்க்கையில வெளிச்சம் இல்லை, ஏத்தனை தீபம் ஏற்ற முடியல, அப்படியே தீபம் பாதியில நிற்கிது. நல்ல வாழ்க்கை, நல்ல பொழப்பு எடுக்க வேண்டிய ஊரெல்லாம் தெரிஞ்சு பார்த்தேன், உலகமெல்லாம் தெரிஞ்சு பார்த்தேன், மாளிகையெல்லாம் தெரிஞ்சு பார்த்தேன். மகனுக்கு மனசால ஒரு மாலை கிடைக்கல, நிம்மதியான வாழ்க்கை இல்லை, போராட்டம், போட்டி, சண்டை, சச்சரவு இதெல்லாம் அடங்கி திரிஞ்சு உட்காந்துருக்குதான்னு கேளுடாப்பா.
அப்படியா?
ஆமாவா?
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 ஆமானா ஆமா, இல்லைன்னா இல்ல.
ஆமாவா?
ஆமாவா?
இப்ப இந்த குழந்தை எங்க இருக்குதுன்னு கேளுடாப்பா.
எங்கிறாங்க உங்க பையன்? எங்கிறாங்க?
என்ன வேலையில இருக்கிறாங்கன்னு கேளுடாப்பா.
ஐடி கம்பெனில இருக்கிறாங்களா?
மங்களியும் கூடலையான்னு கேளுடாப்பா.
மங்களியும் கூடலையா?
ஆமாவா?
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 கூடலையா?
ஊரெல்லாம் பொண்ணு பார்த்தாங்களான்னு கேளுடாப்பா.
ஊரெல்லாம் பண்ண.
பார்த்தாங்களா?
ஆமாவா?
ஒரு பொண்ணு கூட அமையலையான்னு கேளுடாப்பா.
ஆமாவா?
ஆமாவா?
அமையலையா? நல்லா விவரமா கேட்டுங்க பள்ளியம்.
ஆமா இல்லைன்னு மட்டும்
இவங்க குலதெய்வம் பட்ட போட்ட தெய்வம் அப்பா.
பட்டம் போட தெய்வமா?
ஆமாவா?
ஆமாவா?
உண்மைதானா?
ஆமாவா?
என்ன தெய்வம் கேட்டுக்கடா.
என்ன தெய்வங்க?
வேற என்ன?
யார்?
வெட்டருவா வேலு கம்பு, அங்க வள்ளி குரத்தியோட ஒரு பழங்காலத்து ஓடையில
ஆமாவா?
ஒரு பச்சை மரத்துக்கு அடியில அந்த தெய்வம் குந்தி இருக்கிறதப்பா. இவங்க குடும்பம் போராடி கஷ்டப்பட்டு வந்த குடும்பமாடா. இவங்க ஒரு பண்ணையத்துல இருந்த வந்தவங்கடா. இவங்க பண்ணையம் பெரிய பண்ணையமாடா. அண்ணும் பங்காளிங்க பெரிய கூட்டமாடா. இன்னைக்கு எல்லாமே திக்கு வேற திசை வேற நிக்குதடப்பா. இவன் யாருக்கும் கை கட்டி பதில் சொல்ல மாட்டான், யாருக்கிட்டையும் போய் கை கட்டி பேச மாட்டான். உண்மையா இருப்பான்டா, உண்மையா வணங்குவான்டா. பேருக்கு கொடி பிடிப்பான், பேருக்கு தான் வாழ்க்கை நடத்தி வரான். இவன் வேலையில இருந்து சம்பாரிச்சு இவனுக்கு 10 ரூபா கூட பணம் எடுத்து வச்சுக்கல.
அடுத்தவங்களாட்ட ஏமாத்தி பணம் 10 ரூபாய் ஏமாத்தி வச்சுக்கல. இவன் ஒரு நிர்வாகத்துல இந்த மகனுக்கு பொண்ணு தொலைவுனாங்க, பொண்ணு பார்த்தாங்க, பொண்ணு கேட்டாங்க, கொடுக்கறனாங்க, கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பேசுறாங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க.
ஆமாம்மா.
பையன் மாஞ்சவப்பு, கோர முடி, ஆள் உருண்ட மூஞ்சி, வாட்ட சாட்டமான உருவம், பெரிய மூக்கு கொண்டவன்.
ஆமாவா? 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 ஆமாவா?
நீ நிதானமா தான் கணக்கு போட்டு பார்ப்பான்.
ஆமாவா?
அவசரப்பட்டு பேச மாட்டான், எடுத்தறிஞ்சு சொல்ல மாட்டான்.
ஆமாவா?
அப்படியா மாட்டான். மகனுக்கு கேட்கிற இடத்துல பொண்ணு அமையல. இந்த ஜாதகத்துல ஒரு கோளாறு இருக்குது. அந்த கோளாறுனாலதான் இவ்வளவு பிரச்சனையும் நடக்குது. இவனுக்கு மூல நட்சத்திரம் அடப்பா. இவங்க கல்யாணம் பண்ணிக்க போற இடத்துல அந்த பொண்ணுக்கு மாமனாரு மாமியா ரெண்டுல யாராவது ஒருத்தங்க இருக்கக்கூடாது.
சரிம்மா. சரிம்மா.
அப்படி இல்லாம இருந்தாதான் அந்த மாப்பிள்ளைக்கு பொண்ணு சரியாகுவான். கொடுமுடி போகணும்.
சரி
அந்த கொடுமுடி போய் மகுடீஸ்வரரை தரிசனம் செய்யணும். கலசர தோஷத்தை நீக்கிட்டு வரணும்.
சரி.
கயிறு பொருத்தம் கூடுல, மங்கிலிய பொருத்தம் கூடுல, மாலை பொருத்தம் கூடுல.
ஆமா ஆமாமா.
பார்க்கறதெல்லாம் பல தேசம், பல குழப்பம், பல கோளாறு, நிம்மதி சந்தோஷம் இல்லை. இந்த ஒரு பாறை மனசுல ரெண்டு பேத்துக்குமே இருக்குது. எப்ப மகனுக்கு ஒரு இடத்துல நல்லது கெட்டது பண்ணணும். ஊரெல்லாம் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, சொந்த பந்தத்திலே ஆயிடுச்சு. நம்ம பிள்ளையை மட்டும் ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க. இதை முடிச்சு தரேன், சரி பண்ணி கொடுக்குறேன், அதை கவலைப்பட வேணாம், நான் காப்பாத்தி கொடுப்பேன் ஐயா. நல்ல இடத்துல பொண்ணு, நல்ல இடத்துல மாலை. இந்த வருஷம் முடிஞ்சு ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி, ஐப்பசி மாசத்துக்கு மேல நல்ல இடத்துல மாலை அமைச்சு பொண்ணு
சரிம்மா. சரிம்மா. கை நீட்டுக்கா.
கை நீட்டுமா.
அமைச்சு கொடுக்கறது என் பொறுப்பு, கவலைப்பட வேணாம். அப்படி அமைச்சு கொடுத்தா இந்த காளிக்கு என்ன செய்வாங்கன்னு கேட்டுக்கிட்டாப்பா.
என்னென்ன செய்றீங்க?
என்னென்ன செய்யும் காளிக்கு?
நான் இங்கே என்ன இந்த கோயிலுக்கு தேவையோ அந்த கிரவுண்ட் ஃப்ளோரோ இல்லை என்னமோ அது என் மனசுல.
சந்தோஷம் சந்தோஷம், அமைச்சு தரேன். ஆனா மகுடீஸ்வரன் கோயில்ல போய் கலசர தோஷம் நீங்காம நீங்க ஜாதகத்தை வெளியே கொடுக்க வேண்டாம்.
யார்கிட்டையும் காட்ட வேணாமா?
யார்ட்டையும் கொடுக்க வேண்டாமா?
காட்டி காட்ட வேணாமா?
இந்த ஆடி முடியறதுக்குள்ள
சரிங்களா?
ஊம்
சரி.
ஆ
கொட்டக்கூடாது,
ஆவணி ஆவணி பிறந்துக்குச்சு, இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது ஆவணிக்கு.
சரிம்மா.
ஆமா.
அதுக்குள்ள இந்த கழுப்பை போய் கழிச்சிட்டு வந்துருங்க,
சரிம்மா.
சரிம்மா.
கலசர தோஷத்தை கழிச்சிட்டு வந்துருங்க. உங்க பண்ணையத்துக்கு விளக்கேத்தி தரேன்.
அரசு வேலை எனக்கு.
அரசு வேலை இப்பொழுதுக்கு கிடையாது, கொஞ்சம் தாமதமாகும்.
சரி
சரிம்மா.
ஆனா அரசு வேலையில குந்தக்கூடிய ஜாதகம் தான்.
சரிங்க.
சரிம்மா.
மகன் செஞ்ச வேலை அப்பன் செய்யலாமா, அப்பன் செஞ்ச வேலையை மகன் செய்யலாமான்னு இருக்குது.
சரிம்மா.
கண்டிப்பா முடிச்சு தரேன். இவங்க எந்த ஊர்ல இருக்கிறாங்கன்னு கேளுடாப்பா.
இந்த ஊருங்க.
என்ன வாங்க, நீங்க
நீங்க
முன்னாடி வாக்கா, முன்னாடி வாங்கக்கா.
வாங்க.
டக்குன்னு போய் டக்குன்னு வாங்க. வாங்க அக்கா.
கை காட்டணும், திருப்பினா.
இப்ப நீட்னா.
இப்படி காட்டினா அப்படி போடுங்க.
என்ன ஊரா ஐயா நீங்க? சீரழிஞ்சு சித்திரவாதப்பட்டு ஏற்கனவே ஒரு அசிங்கத்துல தலை வச்சு கால் வச்சு வந்திருக்காங்களான்னு கேளுடாப்பா.
அப்படியாண்ணா?
ஆமாவா?
ஆமா ஆமா.
ஆமாவா?
அந்த அசிங்கம் யாருன்னு கேளு, அவன் சொல்லுவாப்பா.
தம்பி யாரு?
யார் அது?
பையனுக்கு மேரேஜ்
மேரேஜ்
40 நாள்ல ஓடிடுச்சு.
கேவலம் பட்டு போனா, அசிங்கப்பட்டுட்டு போயிட்டா, வீட்டுல இருந்து சொல்லாத ஓடி போயிட்டா, அடுத்தவனோட போய் இருந்துகிட்டா, கேட்க போனதுக்கு பழிப்பட்ட உன் மலை வச்சா, ஸ்டேஷனு கோர்த்து போனாங்க, அவமானத்துல நின்னாங்க, அவ படுத்தலாம் முடிவு பண்ணிட்டா, வேணான்னு முடிச்சு விட்டுடாப்பா, அது வேணாம்டா, உன் குடும்பத்துக்கு லாக்கி இல்லடா.
என்ன பண்ணலாம்?
நீ
உனக்கு வேணுமா வேண்டாமா?
வேணும்னு வந்திருக்கிறோங்க.
வேணும் தான் வந்திருக்கிறோம். என்ன சொல்றீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
நாங்க போய் கேட்டதுங்கம்மா, தாலி கழட்டி கையில் காமிச்சாங்கம்மா. நாங்க வாங்காத வந்துட்டோங்கம்மா. நீ உன்ன இடத்துல நாங்க தேடி வந்துருக்கோம். நீ என்ன
இப்ப அந்த தெய்வத்தை கும்பிட்டு வாங்க.
டக்குனு போய் டக்குனு ரெண்டு பேரும் போய் கும்பிட்டு வாங்க, தொட்டு கும்பிட்டு வாங்க.
வேற எங்கேயோ போயிருக்கிறீங்க, வேற எங்கேயோ வாக்கு கேட்டிருக்கிறீங்க, வேற எங்கேயோ போய் பார்த்திருக்கீங்க.
எங்க பாத்தீங்க?
எங்க போனாங்க?
எங்க போனீங்க?
புளியார கருப்புசாமி கோயிலுக்கு.
கருப்புசாமி கோயில் போனோம்.
போன வாரம் போனோம்.
போனோம். நாங்க கேட்கல.
சூழல்ல மறுநாள் வந்துட்டோம்.
2 நாள் ஆகும்னாங்க. நாங்க ஓம் சக்தி மன்றம் வச்சிருக்கோம், வெள்ளிக்கிழமை வரணுன்றதுக்காக நாங்க வரோம்னு சொல்லிட்டு வந்துட்டோம் நாங்க.